வணக்கம் மக்களே. இவங்க தான் பிளே ஆஃப் வரல அப்படின்னா மற்ற அணிகளும் பிளே ஆஃப் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கில் ஆவேசமா பேச, இன்னொரு பக்கம் ரிஷப் பண்ட் திக்வேஷ் ரதியை ஏன் அவமானப்படுத்துறாங்க, பவுலர்னா இலக்காரமா போச்சா அப்படின்னு அஸ்வின் ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். திக்வேஷ் ரதி செஞ்ச ரன் அவுட்டை லக்னோ அணியோட கேப்டன் திரும்ப பெற்றுக்கொண்டாரு. தற்போது இது குறித்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ரொம்பவே கடுமையான முறையில ரிஷப் பண்ட விமர்சனம் செஞ்சிருக்காரு. இந்த போட்டியில பவுலர் முனையில ஜிதேஷ் சர்மா பந்து வீசுறதுக்கு முன்னாடி வெளியே போயிட்டாரு. அதனால பவுலர் திக்வேஷ் ரதி ரன் அவுட் பண்ணாரு. ஆனா அது ரன் அவுட் இல்ல அப்படின்னு நடுவர் தீர்ப்பு கொடுத்துட்டாரு. அதே சமயத்துல இந்த ரன் அவுட்கான மேல்முறையீட்டை திரும்பவும் பெற்றுக்கொள்வதா ரிஷப் பண்ட் நடுவர் கிட்ட சொல்லிட்டாரு. இது ரவிச்சந்திரன் அஸ்வினை தற்போது கோபப்படுத்தி பார்த்திருக்கு. இது குறித்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு வீரரை ஆதரிப்பதுதான் கேப்டனுடைய வேலை. ஒரு பவுலரை சிறுமையா உணர வைப்பது ஒரு கேப்டனோட வேலையே கிடையாது. அவர் அவுட் மேல் முறையீட்டை திரும்ப பெற்றதன் மூலமா இதைத்தான் செஞ்சிருக்காரு. இது பத்தி அவங்க முன்னாடியே விவாதிச்சிருக்கணும். ஆனா அவங்க இது குறித்து முன்னாடி விவாதிச்சாங்களா அப்படின்றது பத்தி நமக்கும் தெரியாது. ஆனா கோடிக்கணக்கான மக்கள் முன்னிலையில அந்த இளைஞனை அவமானப்படுத்துறத நீங்க நிறுத்தணும். நாம வேற யாருக்காவது இப்படி செஞ்சிருக்கோமா? ஒரு பந்து வீச்சாளர் மட்டும் ஏன் இவ்ளோ சிறுமையா தெரிகிறாரு? இது உண்மையிலே அவமானம். இப்படி நடக்கும்போது ஒரு பந்து வீச்சாளர் தன்னை சிறியவரா உணருவாரு. அவர் இனிமே திரும்பவும் இந்த மாதிரியான ஒரு ரன் அவுட்டை செய்யவே மாட்டாரு. மக்களும் அவரை இது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு இனி சொல்வாங்க. இது உண்மையிலேயே அவரை பாதிக்கும். ஆனா யாரும் ஒரு பந்து வீச்சாளரை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. நீங்க கோடிக்கணக்கான மக்கள் முன்னிலையில அவுட் மேல் முறையீட்டை வாபஸ் வாங்கி அவரை அவமானப்படுத்திருக்கீங்க. திக்வேஷ் ரதி என்னுடைய உறவினரும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சவரும் கிடையாது. ஆனா நீங்க ஒரு பவுலரை காயப்படுத்திருக்கீங்க அப்படின்னு நான் சொல்றேன். இத பத்தி யாரும் நினைக்கிறதே இல்ல. அதோட இது விக்கெட் எடுப்பது பற்றி கிடையாது, ஒரு பவுலர் ஒரு ரன்னை ரெண்டு ரன்னா மாற்றுவது சம்பந்தப்பட்டது அப்படின்னு கூறியிருக்காரு அஸ்வின். இப்போ இந்த விஷயத்தால கில்லுமே கடுப்பாயிருக்காரு. அதுக்கான காரணம் RCBயை வின் பண்ண வைக்க பண்ட் அப்படி பண்ண மாதிரி கில் ஆக்ரோஷமா பேசிருக்காரு. ஏன்னா RCB win பண்ணதன் மூலமா GT இப்போ எலிமினேட்டர் சுற்றுல விளையாட போறாங்க. அதனால இருக்கிற மொத்த கடுப்பையும் இப்போ பண்ட் மேல காட்டியிருக்காரு கில். அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்பிரிட் ஆஃப் the கிரிக்கெட்டா இருந்தாலுமே ஒரு முக்கியமான மேட்ச் இது. அப்படி இருக்கும்போது இது LSG இல்லாம எங்களோட ரிசல்ட்டையுமே பாதிக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மேட்ச்ல வந்து இப்படி பண்றது சரியே இல்ல. அப்படின்னா பவுலர் கிட்ட மன்கட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிருக்கணும். மன்கட் பண்ணிட்டு அவுட் கொடுக்கலன்னு சொல்லும் போது ரிவ்யூவை திருப்பி பெற்றுக்கொள்வது அப்படின்றது நீங்க செய்யறது எப்படி ஏத்துக்க முடியும்? சோ நீங்க பண்ணது ஒரு அலட்சியமான ஒரு செயல். நீங்க பிளே ஆஃப் வரல அப்படின்றதுக்காக மத்த டீம்ஸ் பத்தி யோசிக்காம இப்படி பண்ணிருக்கீங்க. இது நல்லதும் கிடையாது, தப்பு தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு கில். நன்றி, வணக்கம்.